மார்க்கண்டேயன் போய் சிவபெருமானை போய் பிடிச்சிக்கினாப்பா. பிடிச்ச உடனே சிவபெருமான் வந்தார். வந்து என்ன பண்ணாரு? யமனை ஒரே உத வச்சாரு. யமன் போய் சேர்ந்துட்டான். அப்போ இறைவனை நம்பி நான் போனா என்னை காப்பாற்றக்கூடியவன் அவன் வந்துடுவான் அப்படின்றது தான் அந்த கதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்றது நமக்கு சரியா புரியாது. இறைவன் ஏன் உதைச்சான், இறைவன் எந்த காலால் உதைச்சிருப்பான், மார்க்கண்டேயன் எதை தாண்டி போய் இறைவனை பிடிச்சாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு இருந்தால் நமக்கு இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நம்ம இருக்க மாட்டோம். அதுதான் தாயுமான ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு ஒரு துணிச்சல் வருதுப்பா.
அவர் பேசி முடிச்ச பின்னாடி மேலே
எப்படிப்பா வருதுன்னா, மார்க்கண்டருக்காக மரளிப்பட்ட பாட்டை உன்னி பார்க்கின் அன்பர்க்கு என்ன பயங்கான் பராம்பரமே.
பேசி முடிச்ச அப்புறம் அடுத்த வாட்டி கேள்வி கேட்க
இவங்களுக்குலாம் எங்கேருந்து துணிச்சல் வருதுன்னா, இந்த மாதிரி கதையை கேட்டு தான் துணிச்சல் வருது. யாருக்கு? பாடம் பண்ணக்கூடிய அப்பியாசிங்களுக்கு. எனக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா ஏற்கனவே நிறைய லீலையெல்லாம் பண்ணிட்டார் அவர். என்னையும் அதே மாதிரி காப்பாற்றுவாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் காப்பாற்றுவார், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அந்த தகுதி வந்தால்தான் அவர் காப்பாற்றுவாரே தவிர உடனே உடனே வந்து காப்பாற்ற மாட்டார். குழந்தை இருக்குதுன்னு அம்மா எப்போ எப்போ கண்ட நேரத்தெல்லாம் எடுத்து எடுத்து பால் கொடுத்துருவாங்களா என்ன? எப்போ குழந்தை அழுதோ அப்போ தான் அள்ளி பால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது பசிக்கு ஒரு தகுதி வரணும், பால் ஊட்டுறதுக்கு பசி வரணும், அதுதான் தகுதி. அந்த மாதிரி இறைவன் நம்மளை ஆட்கொள்ளணும்னா நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் அதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண வேண்டியதே இல்லை. அதனால தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லுவோம், சத்தியத்தை முதல்ல நாம காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நாம் வைராக்கியத்தோட போராடணும். ஏன்னா சத்தியம் காப்பாற்றுறது பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. நல்லவனா வாழ்றது எவ்வளோ போராட்டன்றதே அது வாழறவங்களுக்கு தான் தெரியும். செவுத்துல வச்ச பந்து மாதிரி ஒரு ஒரு நாளும் போராட்டம், தூங்கி எழு பொழுது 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 வெடிக்கிற வரைக்கும் வாழ்க்கையே போராட்டன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எதையும் சாதிக்க முடியும், ஆனால் வைராக்கியம் வேணும். ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நாம் படாத பாடு படுறோன்ற மாதிரி ஒரு ஞானத்துக்கு நாம் எவ்வளோ படாத பாடுலாம் பட வேண்டியது இருக்குது. அதுதான் நம்ம மகன்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு, அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் கவனமாக இருக்கும். இந்த உடலை காப்பாற்றிக்கின்னு நாம் ஊர் போய் சேரணும். எந்த ஊர்? ஆ, அந்த ஊருக்கு போய் போய் சேரணும். ஐயா சொல்லுவாங்க, நீ எந்த வழியாக வந்தியோ அந்த வழியாக தான் போகணும். எந்த வழியாக வந்திருப்போம்? மூச்சு வழியாக தான் இந்த உடம்புல பூந்திருப்போம். அப்போ அதே மூச்சு இந்த உடலில் உயிர் இருக்கும்போதே பிரியணும், இந்த உடலில் துடிப்பு இருக்கும்போதே பிரியணும். இந்த உடல் துடிப்பெல்லாம் அடங்கிட்டு அதுவாக போனால் அதுக்கு பேர் மரணம். அப்படி ஒரு நிலை நம்ம யாருக்கும் வரக்கூடாது, வரவும் வராது. சரிங்களா? சொல்லுங்க ஆத்மானங்க சாமி, உங்கள் பேர் சொல்லுங்க சாமி.
ஆத்மனஸ்.
என்னோட பேர் வந்து விஜயன் சாமி.
விஜயன். ஆ, எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து யுனைடெட் கிங்டம்லேருந்து வரேன்.
ஆ
ஆக்சுவலாக லண்டனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
ஸோ அங்கேருந்து வரேன் நான். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு ரொம்ப வருஷமாக நான் வந்து ஐயாவை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் உபதேசம் வாங்கிட்டு இப்போ நாலாவது உபதேசம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சாமி.
வந்திருக்கீங்க. சரி சரி.
ம்
வாங்கினீங்களா?
வாங்கினேங்க.
சந்தோஷம். ச திருப்பா சிறப்பாக இருந்ததா?
ஆ ஆக்சுவலாக நிறைய மாற்றங்களை உணர முடியுது சாமி.
ம்
முதல் உபதேசம் நல்ல டைம் எடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக ஒவ்வொரு உபதேசத்துக்கும் டைம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நாலாவது உபதேசம் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு அதில் முழுமையாக ஒரு நிலையை அடைஞ்சிட்டு திரும்ப அஞ்சாவதுக்கு வரணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுறேன்.
ம் சரி சரி சரி. நீங்கள் நேரடியாக இங்கே வந்துட்டீங்களா, இல்லை எங்கேயாவது போயிட்டு கிட்ட வந்தீங்களா? நேரடியாக ஐயா பார்த்தாங்க, ஐயா பார்த்த மாத்திரத்துலேயே நான் போய் உபதேசம் வாங்கிக்கணும் அதெல்லாம் கற்றுக்கணும்னு அப்படி வந்தீங்களா, இல்லை ஏற்கனவே அதை மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணியிருக்கீங்களா?
நான் வந்து ஒரு இருபது வருஷமாக ஆன்மீக பயிற்சியில் இருக்கேங்க சாமி.
பயிற்சி பண்ணுறீங்க. சரி.
ஆமாம்.
ம்
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அமைப்போட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பெரிய அனுபவம் எனக்கு கிடைக்கல. ஒரு பதினஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணி எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம் கிடைக்கல. அப்புறம் ஐயாவோட ஸ்பீச்செல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சரி இவர்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அப்புறம் நான் பேசினேன். நான் ஐயாட்ட பேசிட்டு இந்த மாதிரி நான் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் அதெல்லாம் ஓகே, அது எதுவுமே வந்து உங்களை கரை சேர்க்காது, எதாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் சிங்கப்பூரில் இருந்தேன். அப்போ நான் கேட்டேன், சிங்கப்பூர் எதுவும் வருவீங்களா அப்படின்ட்டு. அப்போ ஐயா சொன்னார், உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் தான் இங்கே வரணும், நான் வந்து சிங்கப்பூர்லாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார்.
ம்
சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுலேருந்து சரி வரணும்ட்டு வந்து உபதேசங்களை எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
Right right. இப்போ இந்த ஒரு வருஷம் இருக்குமா நீங்கள் பாடம் வாங்கி?
இருக்குது.
சரி. பாஞ்சு வருஷத்தை எடை போட்டு பார்த்தா இந்த மூ ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது,
ஆமாம், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் உணர முடியுது.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் நிறைய பேர் பாடம் கொடுக்குறாங்க, நிறைய பாடங்கள்லாம் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா, நம்மளோட பாடங்கள் வந்து ஒரு சிற்பி சிலையை செதுக்கிற மாதிரி வேண்டாததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிட்டு வேண்டியதை மட்டும் தக்க வைக்கிறது தான் நம்மளோட பாடங்கள். அது வேண்டாததெல்லாம் என்னென்னா, மனம் அடங்காமல் நீ எவ்வளோ பெரிய சித்தியெல்லாம் அடைஞ்சாலும் அதனால் நயா பைசா கூட புரிய பிரயோஜனமே கிடையாது. சிரமறக்க கட்டாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே. மனம்னு ஒன்று அடங்காம நீ சி சித்தியெல்லாம் அடைஞ்சிட்ட அப்படின்னா என்னப்பா பிரயோஜனம்னா அதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணணும், போகிற வழியிலேயே என் மனசை அடக்கிக்கிட்டே தான் போகணும். மனசை அடக்கி அடக்கி அது அடங்கி செயல் புரியாத ஒரு நிலைக்கு போனால் அப்பதான் நம்மளை நாமளே உணர முடியும். அப்பதான் இறைவன் யாருன்னே தெரியும். அப்படிப்பட்ட பாடம் யாருன்னா கொடுக்குறாங்கன்னா யாரும் கொடுக்கறதில்ல. ஏன்னா அது ரொம்ப கடினமான பாதை, அதுக்கு ஒரு உழைப்பு அதிகம், காலம் ரொம்ப விரயமாகும். ஆனால் பலன்ன்றது தடுமாறாம நிலைச்சு நிற்கக்கூடிய பாடம். ஏன் மற்றவங்களாம் இதில் வராம வேற மாதிரி போறாங்கன்னா அது உடனே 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 உங்களுக்கு ரிசல்ட் வரும். அது ஒரு கற்பனை உலகம். மனம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை அதுவாக உருவாக்கி காட்டக்கூடிய எல்லா சக்தியும் அதுகிட்ட இருக்கு. உன் தலைக்கு மேலே ஒரு உலகம் இருக்குதுப்பா நான் சொன்னா அது கற்பனை பண்ணிச்சுன்னா கண்டிப்பா அந்த உலகம் என் தலைக்கு மேலே கண்டிப்பா சுத்தும். அந்த சக்தி அந்த மனசுக்கு இருக்கு. அப்போ இல்லாத ஒன்றை இருக்கக்கூடிய பாவனைக்கு கொண்டு போறதுன்றது இந்த உலகத்துல பெரிய விஷயமே கிடையாது. சினிமா பார்க்குறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவன் காசு வாங்கி தான் நடிக்கிறான், நானும் காசு வாங்கி காசு கொடுத்து தான் போய் பார்க்குறேன்னு நமக்கே தெரியும். ஆனாலும் அங்கே ஏதோ ஒரு சோகமான சீன் வந்தா என் கண்ணும் கலங்குது, எல்லாமே தெரியுது. ஆனா கண்ணு ஏன் கலங்குதுன்னா நான் அப்படியே ஐக்கியமாயிட்டேன் கிட்ட போய். அந்த மாதிரி கற்பனை தெரிஞ்சாலும் எனக்கு அது பிடிச்சிருக்க, நான் என்ன நினைக்கிறேன் என் மனசு அதை காட்டுதே, அப்போ இது நல்லாவே இருக்குதுன்னு அப்படியே போயினே இருப்பேன். காலம் போயிடும், காலம் போயிட்டு திரும்பி பார்த்தேன்னா நான் அதுக்கு உதவாம ஆயிடுவேன். அப்படிதான் இன்னைக்கு நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு பாஞ்சு வருஷம் நாங்கள் பண்ணது காரணம் பண்ணியிருக்கோங்க, ஒன்றும் தெரியலன்னு சொன்னது காரணம் என்னன்னா அந்த பாஞ்சு வருஷன்றது நமக்கு ஒரு விரைய காலம். அப்போ நம்ம உழைக்கிறோம், ஆனால் அதுக்கான பலனை அனுபவிக்க முடியல. எது சொன்னாங்க அப்படின்னு. அதனால தான் ஐயா சொல்லுவார், இங்கே வரதா இருந்தால் நிற்க முடிஞ்சா வாங்க, யாரும் இங்கே கட்டாயமே கிடையாது, நீங்கள் வரணும். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, சிங்கப்பூர் வரீங்களான்னா நான் வரமாட்டேன், உனக்கு போனா நீ வா. நான் வந்து ஊர் ஊராக போகிற குரு இல்லைங்க, என்னை தேடி வந்தால் கொடுக்குற குரு. என்ன காரண குரு, காரிய குருன்னு இருக்காங்க. ரெண்டு குருமார்கள் இருக்கிறாங்க. காரியம் ஆளுதான் பார்த்து போகிறவங்களும் இருக்காங்க. காரண குரு எது நடக்கணுமோ அதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய குரு. அவங்க உட்காஞ்சத்துல தான் இருப்பாங்க. ஆனால் எல்லா செயல்களையும் அவங்களால செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் அவர் அடைஞ்சதுனால இன்னைக்கு ஒரு நல்ல விஷயங்களை அனுபவமாக காட்டுறாரு. சொல்லுங்க சார்.
சாமி, இப்போ முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
ஆமா
ஸோ அதில் வந்து நிறைய நிலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன் சாமி.
ஆமா,
இப்போ ஐயா ஒரு வகையான முக்தி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அகத்தியர் மற்ற சித்தர்கள் எல்லாமே அவங்க ஒரு மாதிரியான முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இறைவனோட முழுமையாக கலக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன்.
அதுதான் சாமி, நம்ம எல்லாரும் அடைஞ்சது ஞானம்தான். எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் அடைஞ்சது ஒரே ஒரு பொருள், அதுக்கு பேரு ஞானம்.
சரிங்களா? ஆனால் அவங்க அதை வெளிப்படுத்தின விஷயம், நம்ம அவருக்கு ஒன்று கிடைச்சிருச்சு, ஆனால் வெளிப்படுத்தின விஷயம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. காரணம் என்ன? அடைஞ்சது ஒரே பொருள். நான் போய் ஒரு பொருளை சாப்பிட்டேன், நீங்களும் அதே பொருளை தான் சாப்பிட்றீங்க. என்ன கேட்டால் நான் ஒரு மாதிரி சொல்கிறேன், உங்களை கேட்டால் நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க. சாப்பிட்டதுன்னா ஒரே பொருள் தான். எங்கே இந்த பாவனை மாறுது அப்படின்னா, அதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறாங்க, ஞானம்ன்றது ஒன்று தான்ப்பா, ஆனால் நிலை நாலு நிலை இருக்கு. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம். ஞானம்ன்றது ஒன்றா இருந்தாலும் அந்த ஞானத்தின் மூலியமா அடையக்கூடிய ஒரு நிலை இருக்குப்பா. இந்த நாலு நிலையில தான் ஒவ்வொரு யாராவது போய் அங்கே பொருந்துவாங்க. இந்த சாயுச்சம்ன்றது என்னன்னா, நான் எதை வணங்கின்னு இருந்தேனோ அதில் போய் கலந்து போகிறது. எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை, ஒரு குணம் இல்லை, எல்லாத்தையும் கரைஞ்சிரும். அங்கே போய் ஒரு ஆறு ஓடுற வரைக்கும், எதில் ஓடுற வரைக்கும், கடலில் போய் சேர்றதுக்கு அந்த நொடி முன்னாடி வரைக்கும் அந்த தண்ணிக்கு ஒரு குணம் இருக்கு, அந்த தண்ணிக்கு ஒரு சுவை இருக்கு. அது எப்போ அதை போய் இழக்கும்னா, கடலை போய் கலந்த உடனே அந்த தண்ணிக்கான அந்த சுவை தானா இழந்து கடல் எப்படி இருக்கோ அதுவாகவே அது மாறி நிற்கும். இது சாயுச்சம். மகான்கள் இறை மாணிக்க வாசகர் போய் சிதம்பரத்துல கலந்ததும் இப்படிதான்.